பெரிய ஆளுங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு ஃப்ரூட் அப்படின்னா அது watermelon அப்படின்னே சொல்லலாம். Watermelon எடுத்துக்கிறதுனால உடல்ல பல்வேறுபட்ட நன்மைகள் ஏற்படுது. நிறைய பேருக்கு இது தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறது கூட எனக்கு தெரியல. ஏன்னா இது வந்து ஒரு ஆல்கனைசிங் ஹையா இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரூட். அதாவது இதோட பிஹெச் லெவல் ரொம்ப அதிகமா இருக்கும். அதுவே வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா உடம்புக்கு ரொம்ப நல்லதுதான். அண்ட் நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹை பிளட் பிரஷரை ரெடியூஸ் பண்றதுக்கு watermelon உதவியா இருந்திருக்கு. ஹார்ட் டிசீஸ் இருக்கிறவங்களும் பாத்தீங்க அப்படின்னா watermelon எடுத்துக்கிறாங்க. ஸோ அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ரெடியூஸ் ஆகுதுங்கிற மாதிரி சொல்லப்படுது. பிளட் சுகரை வந்து பாத்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணுது. அதே நேரத்தில் இதுல பயங்கரமான வாட்டர் கண்டென்ட் கிட்டத்தட்ட நைன்டி டூ பர்சன்டேஜ் இருக்கிறதுனால உடல் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஹைட்ரேட்டாவே இருக்கும். அண்ட் நம்மளோட இம்யூனிட்டி பவரை பூஸ்ட் பண்றதுக்கும் watermelon உதவியா இருக்கு. நம்மளோட போன்ஸை ஸ்ட்ரென்த் பண்றதுக்கும் அதே நேரத்தில் எனர்ஜியை ப்ரொடியூஸ் பண்றதுக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா watermelon ரொம்ப உதவியா இருக்கு. அண்ட் நம்மளோட கிட்னிஸ் நிறைய வந்து பாத்தீங்கன்னா சேதம் அடைஞ்சிருந்துச்சுன்னா க்ளீன் பண்றதுக்கும் watermelon இருக்கு. அதே நேரத்தில் கேன்சருக்கு அகேன்ஸ்டா ஃபைட் பண்ணக்கூடிய ஒரு பொருள். ஸோ தொடர்ந்து watermelon டெய்லி சாப்பிடுங்க.